அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன். வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். கடந்த சில தினங்களாகவே நாம இணையத்துல காணொளிகள் போடலை, குறிப்பாக யூடியூப்ல போடலை. அதற்கான காரணம் நம்ம எல்லாருக்குமே அறிந்தது தான். தற்போது இயக்கத்திற்குள்ளாக பல்வேறு இக்கட்டான சூழல், பிரச்சனைகள், சலசலப்புகள் ஏற்பட்டு இருக்குது. இந்த நேரத்துல நாம சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்பது எந்த விதத்திலும் இயக்கத்தை பாதித்து விடக்கூடாது என்பதில் தீர்க்கமா இருக்கிற காரணத்தினாலதான் இது நாள் வரைக்கும் கடந்த ஒரு நான்கைந்து நாட்களாக காணொலிகள் பதிவு செய்யலை. ஆனா இன்னைக்கு பதிவு செய்யக்கூடிய ஒரு சூழல் எழுந்திருக்கிறது. என்னன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியின் நடக்கக்கூடிய உட்கட்சி விவகாரத்திலே தலையிடுவது மட்டுமில்லாமல் பெரும் சூழ்ச்சி சதிகளை செய்து கொண்டிருக்கிறது திராவிட இயக்கங்கள். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஐயாவுக்கும் அண்ணனுக்கும் முரண்பாடு இருக்குது. அண்ணன் புது கட்சி தொடங்க போறாரு, கட்சியினுடைய பேர் யோசிச்சுட்டாரு, கொடி வடிவமைக்க சொல்லிட்டாரு, இரண்டாக உடைகிறதா பாமக, அதற்குள்ளாக சலசலப்பான்னு சொல்லிட்டு பல்வேறு விடயங்கள் குறித்து பேசிட்டு இருக்கிறாங்க. பலருமே நமக்கிட்டுமே தொடர்பு கொண்டு, என்னப்பா இந்த மாதிரியே போயிட்டு இருக்குது, இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்குதா, அண்ணன் வந்து புது கட்சி ஆரம்பிக்க போறதாவே வந்து சில பேர்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்களே ஊடகங்கள்ல, இதெல்லாம் உண்மையான்னு சொல்லிட்டு கேட்டாங்க. சரி, இதுக்கப்புறமும் நம்ம பேசாம இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த இயக்கம் என்பது பிறர் போல காசுக்காகவோ பணத்திற்காகவோ பதவி சுகத்திற்காகவோ உருவாக்கப்பட்ட, கட்டமைக்கப்பட்ட, இயங்கி கொண்டிருக்கக்கூடிய இயக்கம் அல்ல. வியர்வையாலும் இரத்தத்தாலும் இறப்பினாலும் ஒப்பாரி ஓலங்களாலும் உயிர் தியாகங்களாலும் உருவாக்கப்பட்ட இயக்கம்தான் பாட்டாளி மக்கள் கட்சி. அத்தகைய இயக்கம் என்பது காலம் கடந்தும் தமிழ் சமூகத்திலே மக்களுக்காக நிலையாக நிற்க வேண்டும் என்கிற எண்ணம் இருக்குது. அப்படியான செய்தி எல்லாமே முழுமையான வதந்தி. அப்படி எந்த ஒரு செய்தியுமே கிடையாது. அப்படி ஒரு சூழல் நடக்கவும் நடக்காது. இருக்குதா சலசலப்பு இருக்குதா இல்லைன்னு சொல்ல முடியாது. சச்சரவுகள் இருக்குதா இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த அதிகார மாற்றம் வரக்குள்ள, அந்த அதிகார மாற்றம் ஏற்படுகின்ற இந்த சூழலை இது இப்படி இருக்கிறது இயல்பு தான். எல்லா கட்சியிலும் இருக்குது, எல்லா கட்சியிலும் இருக்குது. தெளிய வெளில வந்து அது தெரிய வைக்கல யாரும் ஊடகங்கள். ஆனால் நம்ம கட்சியில் நடக்கிறத உடனே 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 ஸ்பாட் அண்ட் பிரேக்கிங் நியூஸாக போட்டுட்டு இருக்கிறாங்க. இதனால் வரைக்கும் ஐயா எவ்வளோ அறிக்கை விட்டுருக்கிறாங்க, அண்ணன் எவ்வளோ அறிக்கை விட்டுருக்கிறாங்க, அதை பற்றியெல்லாம் பேசாத ஊடகங்கள் இன்னைக்கு தோட்டத்துக்கு படையெடுக்குது பேட்டி எடுக்கிறதுக்கு. இன்னைக்கு நம்மளோட குறித்த செய்திகளை போட்டுட்டு இருக்குது. ரெண்டே விஷயம்தான். ஒன்று, இந்த பிரச்சனை என்பது ஒரு குறிப்பிட்ட வருடத்திற்குள்ளாகவோ அல்லது குறிப்பிட்ட மாதத்திற்குள்ளாகவோ அல்லது நாளைக்கே கூட தீர்வு ஈட்டும், எட்டாம போவாது. அது வரைக்கும் இயக்கம் ரெண்டாலாம் உடையாது.
இயக்கம் துளியும் கட்டாயமாக மாற்றுகிறது கிடையாது. அந்த மாதிரியான ஒரு சூழலும் ஏற்படாது. நான் தான் முன்னாடியே சொல்லிட்டேன், அது அந்த மாதிரியான இயக்கம் கிடையாது. இங்கே வந்து அந்த கோஷ்டி இந்த கோஷ்டின்னு பிரிஞ்சு நமக்குள்ளே நாம் சண்டை போட்டுக்கிட்டு இல்லாமல் தலைமை வந்து அவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்கன்னா அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நமக்கான வேலை நிறையா இருக்குது. பொறுப்பாளர்கள் நிறைய பேரை போட்டிருக்கிறாங்க. நம்ம போவோம், கிராமத்துக்கெலாம் போவோம். அண்ணா இப்போ இருபத்தஞ்சில் வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் நாமளும் ஒரு ஒரு கிராமத்தை தத்தெடுத்த மாதிரி எடுத்துப்போம். எடுத்துக்கிட்டு அந்த மக்களை போய் சந்திக்கிறது, அவங்களுடைய மனநிலையை உணர்ந்து நடக்கக்கூடிய விடயங்களை தெளிவுபடுத்தி வாக்கு சேகரிக்கிறது போன்ற பல்வேறு விடயங்களை தற்போதிலிருந்து தொடங்குவோம். ஐயா நேத்திக்கு ஒரு பேட்டிலையுமே சொல்லியிருக்கிறாங்க, என்னுடைய இயக்கத்தை நான் என்றைக்குமே வந்து நிலைகுலைந்து போக விட மாட்டேன்னு. அண்ணனும் அதான் சொல்கிறாங்க. நாமளும் வந்து ஒரு தலைவராக எல்லாத்தையுமே செய்வேன்னு சொல்கிறாங்க. இந்த குழப்பங்கள் சச்சரவுகள் எல்லாமே விரைவில் முற்றுப்புள்ளி வரும். அண்ணனும் ஐயாவும் இணைந்து இந்த இயக்கத்தை வழி நடத்துவார்கள். இங்கே பிரிந்து கிடக்கக்கூடிய பிரிக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அனைவருமே அவங்கவுங்களுடைய பணியை சிறப்பாக செய்யுங்க. நம்ம எப்போதுமே ஒரு ஒரு கான்ட்ரவர்ஷியாவோ ஒரு ஸ்பீச் ஒரு ஹாட்டாவோ பேசுவோம். ஆனால் முடியல. வெளிப்படையாக சொல்லணும்னா இதுதான், இந்த நான் தழுதழுக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது போல தான் இருக்குது. என்னடா பேசுறது இது, அது குத்தமாயிடுமோ இது குத்தமாயிடுமோ, நம்ம ஏதாவது ஒரு வார்த்தை சொல்ல போய் அது தப்பாயிடுமோன்ட்டு உள்ளபடியே என் போன்றவர்களுக்கு எல்லாமே நான்லாம் எந்த ஒரு இடத்துலையுமே வந்து அண்ணனி ஐயா விட்டு கொடுத்ததே கிடையாது. ஒரு இடத்துல கூட விட்டு கொடுத்தது கிடையாது. நான் ஐயா ஆளு அண்ணா ஆளுன்னு பிரித்து நான் எந்த இடத்துலையும் சொன்னது கிடையாது. அது என்னை பின்பற்றக்கூடிய எல்லாருக்குமே தெரியும். காரணம், இந்த இயக்கத்தில் ஒரு சின்ன சர்க்கிள் வந்துச்சுன்னா அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதுவும் ஊடக ரீதியாக இது மாதிரியான விஷயங்களை பேசவே கூடாதுன்றதுல மிக தெளிவாக இருக்கிறேன். நல்லதே நடக்கும் நம்புவோம், நிச்சயமாக நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.